ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மாணவர்கள் கல்வி விஷயத்தில் அரசியல் செய்யக்கூடாது என்று அவர் கூறியுள்ளார். மாணவர்கள் இந்த கல்வி விஷயத்தில் அரசியல் செய்யறதே பாஜக ஒன்றிய அரசு தான். என்ன இப்ப பிரச்சனைனா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு வரவேண்டிய நிதி சமக்ர சிக்ஷா அபியான்கிற அந்த ஒன்றிய அரசு திட்டத்துல நமக்கு நடப்பாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு மேல வந்து நமக்கு பணம் வர வேண்டியது இருக்கு. இந்த பணம் வராததுனால நம்மளுடைய அரசு பள்ளி ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேருக்கு மேல ஆசிரியருக்கு சம்பளம் அது கொடுக்கறதுல சிரமம். அது இல்லாம அரசு பள்ளிகள்ல வந்து மெயின்டெனன்ஸ் பராமரிக்கிற செலவு பராமரிக்கிற செலவு, அது இல்லாம உங்களுக்கு விளிம்பு நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நல்ல தரமான கல்வி கொடுக்கறதுக்கு வந்து ரைட் டு எஜுகேஷன், தரமான கல்வி பெறணுங்கிற அந்த சட்டத்தின்படி அந்த அந்த விளிம்பு நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு வந்து அந்த இலவச கல்வி கொடுக்கறதுனால அந்த பள்ளிகளுக்கு வந்து அரசாங்கமே வந்து ரீஇம்பர்ஸ்மெண்ட் அவங்க பண்றாங்க. அவங்க இது போன்ற விஷயங்கள் சம்பளம், அரசு பள்ளி ஆசிரியர்கள் சம்பளமா இருக்கட்டும், அரசு பள்ளியில் பராமரிக்கிற இதா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்ல இருந்து அந்த ரீஇம்பர்ஸ்மெண்டா இருக்கட்டும், இது போன்ற முக்கியமான இது வந்து தமிழ்நாடு இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து பணம் கிடையாது. இன்னைக்கு ரொம்ப சிரமத்துக்குள்ள இந்த ஒரு வருஷத்தை செயல்பட்டு இருக்கிறாங்க. இது ஏன் ஒன்றிய அரசு கொடுக்கலன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அதுல வந்து தமிழ்நாடு வந்து முழுவதும் உடன்படணும். நமக்கு அவங்களுக்கு என்ன விதத்துல உடன்பாடு இல்லைன்னா புதிய கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்றாங்கன்னா மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏத்தே ஆகணும்னு சொல்றாங்க. நம்ம முடியாது, காலங்காலமா தமிழ்நாட்டில் வந்து இருமொழி கொள்கை தான் இருக்கு, அதனால நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றோம். அது இல்லாம சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்துல என்னெல்லாம் வரைமுறைகள் இருக்கோ அதுல முறையா நம்முடைய தமிழக பள்ளிக்கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் முறையா எல்லாத்தையும் நிறைவேற்றிருக்கிறாங்க. இந்த இரண்டு வருடங்கள் பொறுத்த முறையா நிறைவேற்றிருக்கிறாங்க. அவங்க ஒன்றிய அரசு சார்ந்த ஸ்தாபனங்களே இந்த சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்துல வந்து தமிழ்நாடு முன்னோடியா இருக்கு, அந்த திட்டத்தின்படி சிறப்பா செயல்படுறாங்கன்னு நான் சொல்லல, ஒன்றிய அரசு ஸ்தாபனங்களே சொல்லியிருக்கு.
அப்படின்னா அப்படின்னா அந்த திட்டத்தின்படி நாங்க ஒழுங்கா செயல்பட்டோம்னா அந்த திட்டத்துக்கு உண்டான நிதி நமக்கு வரணும். அதை அவங்க கொடுக்கல. இதுக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதுக்கு நீங்க ஒட்டு போடுறீங்க? அது வேற விஷயம், விவாதத்துக்கு உண்டான விஷயம் நம்ம இருக்கலாம். ஆனா இந்த திட்டத்துக்கு உண்டான நிதியை ஏன் நீங்க மறுக்கிறீங்கிறது நம்மளுடைய கேள்வி. முதலமைச்சர் அண்ணன் தளபதியுடைய கேள்வி அதுதான். இப்போ அவங்க இந்த வாதத்துக்கு மும்மொழி கொள்கை ஏன் நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? நான் அன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் மகேஷ் பொய்யாமொழியோட அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் சில மாதங்களுக்கு முன்பு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பார்க்கும்போது நானும் பிற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் போறோம். நாங்க பேசுறோம், அவர் அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் ரொம்ப ஆணவமா பேசுறார், சொல்றார், நீங்க ஏன் நாற்பது வருஷம் பின்னாடியே இருக்கிறீங்க, ஏன் ஹிந்தி ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் மும்மொழி கொள்கை நீங்க கையெழுத்து போட மாட்டீங்க, அது கொடுக்காத வரைக்கும் நாங்க பணம் கொடுக்க மாட்டோம்னு அப்பட்டமா சொல்றார். நாங்க நாங்க சொல்றோம், நாங்க நான் சொன்ன அமைச்சர்கிட்டே சொன்ன, நானு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பார்த்து சொன்ன, நாங்க நாங்க இருமொழி கொள்கை இருக்க இருக்க போய் தான் தமிழ்நாடு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. தமிழ்நாடுடைய மாணவ செல்வங்கள் இளைஞர்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் பல்வேறு துறைகள்ல முதன்மையா இருக்கிறாங்க, அவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னா அதுக்கு இந்த இருமொழி கொள்கை, ஆங்கில புலமை. ஆங்கில புலமை எப்படி வந்துச்சு? இந்த இருமொழி கொள்கையினால நமக்கு வந்தது. நமக்கு இது அதனால அப்படி இருக்கும் பொழுது திராவிட இயக்கங்கள் உடைய முக்கியமான ஒரு கொள்கையில வந்து இருமொழி கொள்கைன்னு ஒண்ணு அன்னைக்கு அண்ணா கொண்டு வந்தாரு. இன்னைக்கு வந்து அதை விட்டுட்டு நாங்க மும்மொழி கொள்கைக்கு போற சொல்றது வந்து நாங்க ஏத்துக்க முடியாது. அதுவும் இல்லாம நீங்க இந்த தேசிய கல்விக் கொள்கை சொல்றாங்களே, பல பிரச்சனைகள் இருக்கு அதுல. அதுல இன்னொன்னு என்னன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா மூணாப்பு ஐந்தாப்பு எட்டாப்பு மூணுதுலயும் வந்து போர்டு எக்ஸாம் கிடையாது, அசஸ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அசஸ்மெண்டே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட போர்டு எக்ஸாம் மாதிரி தான். யாருக்குமே உங்களுக்கு தெரியும், டென்த் டுவெல்த் பப்ளிக் எக்ஸாம் வந்துட்டாலே நம்ம பசங்க எவ்வளவு சங்கடப்படுறாங்க உங்களுக்கு தெரியும். பயங்கர பிரஷர் உங்களுக்கு, மாணவர்களுக்கு பயங்கர பிரஷர் டென்த் டுவெல்த். அப்படி இருக்கும்போது மூணாப்பு படிக்கிற பையனுக்கும் ஐந்தாப்பு படிக்கிற பையனுக்கும் நீங்க வந்து அசஸ்மெண்ட் வச்சு அதை வச்சுதான் அடுத்ததுக்கு நீங்க போக முடியுங்கிற கொண்டு வரும் பொழுது எவ்வளவு ஒரு மனச்சுமையை நீங்க உருவாக்குறீங்க அந்த பிள்ளைகளுக்கு, அந்த பெற்றோர்களுக்கு எப்படி ஒரு எவ்வளவு ஒரு மனச்சுமையை கொடுக்குறீங்க. இன்னொரு விஷயம் இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு படிப்பு கல்விங்கிறது ரொம்ப ரொம்ப பசங்க அவ்வளவு சிரமப்பட்டு படிக்கிறாங்க. நீங்க அடிஷனலா இன்னொரு மூணாவது லாங்குவேஜ் எதுக்குன்னு கேட்கிறேன் நான். மாணவர்கள் விருப்பத்தை விட்டுருக்க நீங்க, அது ஏன் நீங்க மூணாவது மொழி படிச்சே ஆகணும்னு சொல்றீங்க? அதுவுமே என்ன சொல்றாங்கன்னா மூணாவது மொழி ஹிந்தி தான் இருக்கணும் சொல்லலையேன்னு. அதுலதான் ஒரு விஷயம் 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 உள்ளடங்கி இருக்கு. என்னன்னா, நீங்க நம்ம யாருக்கும் இந்த உதாரணத்தை பல இடத்துல சொல்லியிருக்கிறேன் நான். ஒரு தமிழ்நாட்டு மாணவன் அவனுக்கு வந்து இருமொழினா ஆங்கிலம் தமிழ் இருக்கும். மூணாவது மொழின்னு சொல்லும் போது அவன் தெலுங்கு கத்துக்க போறானா, இல்லாட்டி மலையாளம் கத்துக்க போறானா, இல்ல கன்னடம் கத்துக்க போறானா, வேற வழி இல்லாம ஹிந்தியை கத்துக்க வேண்டிய, சரி ஹிந்தி தானே படிக்கலாம். இதுதான் நாங்க மறைமுக திணிப்புன்னு சொல்றேன். மாணவர்களுக்கு என்னன்னா படிக்க வேண்டிய சப்ஜெக்ட்ஸ் நிறைய இருக்கு. மூணாவது மொழிங்கிற எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஜிஇஆர், அதாவது மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் உயர்கல்விக்கு போற விகிதம், அது பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது ஐம்பது விழுக்காடு இப்போ இருக்கு. தமிழ் இந்திய அரசு என்ன என்ன நிர்ணயம் வச்சிருக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள நம்ம இந்தியாவில் இருக்கிற அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, மாணவர்கள் வந்து உயர்கல்விக்கு போகிற அந்த விகிதம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் உயர்த்தணும்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஏற்கனவே அதை அடைஞ்சிட்டோம். நம்ம இங்க ஏற்கனவே எல்லாமே நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு. இதுல வந்து எதுக்குன்னா இப்போ இந்த சர்ச்சையை கொண்டு வந்து இந்த மும்மொழி கொள்கையும் சரி, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியும் சொல்லி இது கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குரிய அந்த நிதியை வழங்காததுதான் நம்ம கண்டிக்கிறோம். ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னது வந்து அவங்க தான் இதை அரசியலாக்குறாங்க, மதத்தை வச்சு அரசியலாக்குறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு கல்வித்துறை மூலியமா ஒரு மறைமுகமா என்னன்னா, நீ இது செஞ்சாதான் நான் நிதி கொடுப்போம், ஒரு பிளாக்மெயிலிங் டாக்டிக்ஸ் இது. இது பள்ளிக்கல்வித்துறை மாத்திரம் கிடையாது, எல்லா விஷயத்திலையும். நீங்க இன்னைக்கு நம்முடைய நான் பட்ஜெட்ல பத்தி அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் நான் பேசும்போது நான் பேசுனேன் நான் அதாவது வந்து என்ன அவங்க பிரதமர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து எல்லாமே தமிழ்நாடு பத்தி பேசுற எல்லாம் பேசுற, ஆனா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்திய வரைபடத்துல இருக்கு. ஆனா நம்முடைய நாட்டின் பிரதமர் மனசுலயோ இல்லாட்டி நம்ம நிதியமைச்சர் மனசுலயோ அவங்க இல்ல, தமிழ்நாடு இல்ல. ஏன்னா எந்த வித அறிவிப்பு இந்த வருஷம் இல்ல, போன வருஷம் இல்ல. குறிப்பா நம்ம சொல்லணும்னா, நீங்க இன்னைக்கு கூட பிரஸ்ல இன்னைக்கு அமைச்சர்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, மெட்ரோ ட்ரெயின் திருச்சிக்கு உண்டான்னு கேட்டிருக்கிறீங்க. மெட்ரோ ட்ரெயின் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி எந்த அறிவிப்பும் கிடையாது. ஏன் சென்னையில் நடக்கிற மெட்ரோ ரயிலுடைய பேஸ் டூ ரெண்டாவது பாகம் அதுக்கே பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாயிரம் கோடி ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு. அதே அதுவுமே இது வரைக்கும் அவங்க கொடுக்காம இருக்கிறாங்க. அவங்க இப்படி பல்வேறு விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய பேரிடர் நிதி, பேரிடர் நிதி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த மிச்சாங் புயலா இருக்கட்டும், தென் மாவட்டங்கள் நடந்த அந்த வெள்ள வெள்ள அதனால வந்த பாதிப்பு கிட்டத்தட்ட நம்ம வந்து முப்பத்தி எட்டாயிரம் கோடி நம்ம கேட்டிருந்தோம். நம்ம முதலமைச்சர் கேட்டிருந்தார் ஒரு பை, அதாவது அப்போ உச்சநீதிமன்றம் தலையிட்டதுக்கு அப்புறமே அவங்க கொடுத்தது இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தான். நம்ம கேட்டது கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம், கொடுத்தது இருநூத்தி எழுபத்தி ஆறு, கேட்டதுல ஒரு விழுக்காடு கூட அவங்க கொடுக்கல. அவங்க இப்ப போன வருஷம் இந்த டிசம்பர்ல ஃபெங்கல் புயல் உங்களுக்கு தெரியும், பதினான்கு மாவட்டங்கள் பாதி பாதிப்புக்குள்ளான. அப்போ வந்து நம்முடைய முதலமைச்சர் என்ன கேட்டிருந்தாருன்னா, கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி வந்து நீங்க பேரிடர் நிதியை நீங்க கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் ஒத்த பைசா வரல. பேரிடர் நிதிக்கு பணம் கொடுக்கறது கிடையாது, வளர்ச்சி திட்டங்களுக்கு பணம் கொடுக்கறது கிடையாது. இது போன்ற நூறு நாள் வேலை திட்டம் நீங்க சொல்லுங்க. நீங்க நான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பல கிராமங்களுக்கு போறேன், போயிட்டு இருக்கேன், நாலு வருஷமா போயிட்டு இருக்கிறேன். நான் கிராமங்களுக்கு போகும்போது அந்த பெண்கள், குறிப்பா வயதான பெண்கள் என்ன கேட்கறாங்கன்னா, ஐயா வருஷ வருஷம் இந்த நூறு நாள் வேலை திட்டத்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. போன வருஷம் எங்களுக்கு எண்பது நாள், இந்த அதுக்கு முன்னாடி வருஷம் எங்களுக்கு தொண்ணூறு நாள், அது போன வருஷம் எங்களுக்கு அறுபது நாள், இந்த வருஷம் எங்களுக்கு நாற்பது நாள் கூட கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லும் போது அப்ப அவங்க விலைக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. அம்மா, இது வந்து ஒன்றிய அரசு, மோடி அரசுடைய திட்டம், இந்த நூறு நாள் வேலை திட்டம்ங்கிறது, இதுக்கு உண்டான நிதியை வந்து ஒன்றிய அரசு தான் ஒதுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய தமிழக அரசு, முதலமைச்சர், இப்ப எங்க தலைவர் வைகோ போன்ற ஆட்கள் நாங்க சொல்றோம், போன வருஷம் நாங்க திருச்சியில் இதுக்குன்னே ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சோம், இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதியை நீங்க குறைக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டமே வச்சோம். ஆனால் இதுவரைக்கும் இதுவரைக்கும் அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதியை வந்து கூட்டல. போன வருஷம் எண்பத்தாறாயிரம் கோடி கொடுத்திருந்தாங்க. போன வருஷம் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஒன்றிய அரசு எண்பத்தாறாயிரம் கோடி.
அதுலயே பொறுத்த வரைக்கும் இந்த அந்த போன வருஷத்துல பொறுத்த வரைக்கும் பல மாநிலங்களுக்கு வந்து பாக்கி இருக்கு. கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி வரைக்கும் அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வந்து மாநில அரசுகள் பாக்கி இருக்கு. இந்த வருஷம் எண்பத்தாறாயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கு எண்பத்தாறாயிரம் கோடி அதே இது ஒதுக்கி இருக்காங்க. போன வருஷம் பாக்கி கிட்டத்தட்ட பத்தாயிரத்தை கழிச்சாங்களா எழுபத்தி ஆறாயிரம் கோடி தான் இருக்கு. அப்போ வருஷா வருஷம் என்னன்னா இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதியை குறைச்சிட்டே வர்றாங்க. இந்த திட்டத்தை எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சி தான் இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது நூறு நாள் வேலை திட்டமா இருக்கட்டும், இந்த மாதிரி போன்ற தமிழ்நாட்டுக்கு சரி முக்கியமான பிரச்சனைகள் பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு எந்த அதுக்குண்டான நிவாரணமும் கொடுக்கறது கிடையாது, அதுக்குண்டான எந்த வித இதுவும் அவங்க சொல்றது கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது பள்ளிக்கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கொடுத்து சொன்னது பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. இதில் அரசியல் செய்வது ஒன்றிய அரசு தான் என்று இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
சார், பாஜக ஆளாத மாநிலங்கள் கூட இந்த கல்விக் கொள்கையை ஏற்றிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இதுல அரசியல் கிடையாது, அதனால ஏற்றுக்கிறதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அமைச்சர்.
இந்தியாவில் இருக்கிற முக்காவாசி சொல்ற கருத்து கரெக்ட் தான். கிட்டத்தட்ட எண்பது எண்பது விழுக்காடு பிற மாநிலங்கள் இதை ஏத்துக்கிட்டாங்க, கையெழுத்து போட்டாங்க. எதனால கையெழுத்து போட்டாங்க? மிரட்டி கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. இதாவது நீங்க இந்த தேசிய கல்விக் கொள்கை, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, அதை வந்து நீங்க ஏத்துக்கிட்டு நீங்க கையெழுத்து போட்டாதான் இந்த சமக்ரா சிக்ஷன் அபியான் போன்ற இதுக்கு நாங்க நிதி கொடுப்பேன்னு சொல்லி மிரட்டி அவங்க கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. பிற மாநிலங்கள் இதுல கையெழுத்து போட்டாலும் சரி, தமிழ்நாடு இதுல போட முடியாது, போட மாட்டோம் தான் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு காரணங்களை யாரையும் விளக்கி சொல்லியிருக்கிறாரு. இருமொழி கொள்கையினாலதான் நம்மளுடைய மாநிலம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. இதுல மூன்றாவது மொழிக்கு தேவையும் இல்லை, அவசியம் இல்லை. அதே நேரத்தில் ஹிந்திக்கு எதிரானவங்க கிடையாது. ஹிந்தி படிக்க நினைக்கிறோம், படிச்சுக்கலாம் தயவுசெய்து. ஆனா இதுதான் இருக்குன்னு சொல்றேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மும்மொழி கொள்கையில வந்து ஹிந்தி தான் படிக்கணும்னு நாங்க இந்த இடத்துல நாங்க சொல்லலைன்னு சொல்றாங்க. நான் சொல்ற வாதம் தான். ஒரு தமிழ் தமிழ்நாட்டு மாணவன் ஆங்கிலம் தமிழ் எடுக்கிறான், மூணாவது மொழி என்ன எது எடுப்பா? வேற வழி இல்லாம ஹிந்தியில ஏற்கனவே உங்களுக்கு ஒர்க் லோடு ஜாஸ்தியா இருக்கு பசங்களுக்கு. நீங்க ப்ரொஃபஷனல் இதுக்கு போறவங்க செய்யறவங்க பல்வேறு இதுக்கு போனவங்க அந்த இருக்கிற பாடத்திட்டங்களை படிக்கிறதே கஷ்டமா இருக்கு. அது எதுக்கு மூணாவது மொழி எது கட்டாயப்படுத்தணும்னு நான் என்னுடைய இது. அது மாணவர்களுடைய விருப்பம், பெற்றோர்களுடைய விருப்பமா இருக்கட்டும். அரசியல் இயக்கங்கள் இதில் தலையிடக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நான்
சார், முதல்வர் சார் முதல்வர் அவர்களின் அறிக்கை வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்கு.
ஒருத்தர் ஒருத்தர்
இந்த அறிக்கை வந்து இப்படி லெட்டர் கொடுத்தது வந்து கூட்டாட்சி இந்தியாவையே பாதிக்கக்கூடியது இந்த கடிதம் அப்படின்னு ஒரு முதல்வர் அனுப்பிய கடிதத்துக்கு இப்படி ஒரு பதில் கொடுத்து.
அதாவது ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாரு சொல்லியிருக்கிறாருன்னா, முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய அறிக்கையை பார்த்துட்டு கூட்டாட்சி கொள்கைக்கு எதிரானதுன்னு சொல்றாரு. This is against federalism சொல்றார். ஆனால் இந்த கல்வியை பொறுத்த வரைக்கும், எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் முதல்ல ஸ்டேட் சப்ஜெக்டா இருந்தது. அதுக்கப்புறம் அது கன்கரண்ட் லிஸ்ட்ல கொண்டு வந்தாங்க. இப்போ கன்கரண்ட் லிஸ்ட்ங்கிறது, கன்கரண்ட் லிஸ்ட் என்னது? கன்கரன்ஸ். அதாவது ஒன்றிய அரசும் மாநில அரசும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி ஒத்துக்கிறதா அது கன்கரண்ட் லிஸ்ட். இப்ப என்ன நடக்குது? நாங்க கொண்டு வந்திருக்கிறோம், நீ கையெழுத்து போட, கையெழுத்து போடாட்டி நிதி கொடுக்க மாட்டேன். இதுதான் this is against federalism. இதுதான் கூட்டாட்சிக்கு எதிரானதுன்னு நான் சொல்லுவேன். நான்
ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் சார். ஏழை மாணவர்கள் என்னைக்கு வந்து இந்தியை கத்துக்கிறது நம்ம தமிழ்நாடு?
அதாவது இல்ல சகோதரர் சொல்லியிருக்கிறாரு, அதுல உங்க உங்க கொஸ்டினுக்கு வரேன்.
இல்ல இல்ல.
நான் பார்த்த டேட்டா வரைக்கும் நான் பார்த்த டேட்டா வரைக்கும் கிட்டத்தட்ட டோட்டல் நம்பர் ஆஃப், அதாவது தமிழ்நாட்டு மொத்தம் ஐம்பத்தி எட்டாயிரம் பள்ளிகள் இருக்கு. அதுல பனிரெண்டாயிரம் தனியார் பள்ளிகள், அப்ராக்சிமேட் கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு முன்ன பின்ன இருக்கும். இதுல சிபிஎஸ்இ பள்ளிகளோட எண்ணிக்கை ஆயிரத்தி எண்ணூறு. டோட்டல் கணக்கு வழக்கு பார்க்கும்போது மூன்று விழுக்காடு வந்து இப்ப சிபிஎஸ்இ இதுல படிக்கிறாங்க. அதுல வந்து ஹிந்தி அவங்க கத்துக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கு, படிக்கிறாங்க. நீங்க எதிர்கட்சியினர், குறிப்பா நம்முடைய மதவாத இயக்கம் பாஜகவுடைய கருத்து என்ன என்ன சொல்றாங்கன்னா, அதாவது வந்து தமிழ்நாட்டு அரசு பள்ளி மாணவர்கள் வந்து மூணாவது மொழியை கத்துக்கிற ஏன் நீங்க தடையா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வைக்கிறாங்க. நான் இப்போ சொல்றதை உங்ககிட்ட சொல்றேன். லாங்குவேஜஸ், மொழிகள் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்முடைய தாய்மொழி தமிழ் இருக்கு, ஆங்கிலம் இருக்கு. நீங்க மூணாவது மொழியை கொண்டு வரும்போது பசங்களுடைய அந்த மாணவர்களுடைய ஒர்க் லோடு இனியும் கூட தான் போகுது. நீங்களா இப்ப நான் வந்து பச எனக்கு பசங்க இருக்கிறாங்க, என் பசங்க வந்து தமிழ் படிச்சாங்க. ஆனா பொதுவா நான் சொல்லும் போது வீட்டுல இருக்கிற தகப்பனார்களுக்கு தெரியும் உங்களுக்கு, ஏற்கனவே அவங்களுடைய மேத்ஸ் பல சயின்ஸ் ஏகப்பட்ட சப்ஜெக்ட்ஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு, டஃபா இருக்கு. கூடுதலா ஒரு லாங்குவேஜ் சப்ஜெக்ட் வரும்போது அது மாணவர்களுடைய அவங்க சுமையை வந்து கூடுதலா தான் செய்யணும். அந்த மூன்றாவது மொழி பொறுத்த வரைக்கும் ஏன் நீங்க வந்து நிர்பந்தப்படுத்துறீங்க தான் என்னுடைய ஒரு இது. நீங்க பள்ளி அரசு பள்ளி மாணவர்கள் வந்து கத்துக்கூடாதுன்னு கிடையாது, கூடுதல் மொழி எதுக்கு தேவைன்னு என்னுடைய இது. நீங்க சொல்ற வாதங்கள் வந்து முன்னேற்றம், மாணவர்கள் முன்னேற்றம் சொல்றீங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு இந்தியாவிலேயே ஜிஆர் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ நம்ம தான் நம்பர் ஒன்னா இருக்கிறோம். நம்ம கிட்டத்தட்ட அவங்க சொல்ற அது விழுக்காடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள பிப்டி பர்சன்ட் அச்சீவ் பண்ண சொல்ல ஆல்ரெடி நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு உலகத்தில் இருக்க பல்வேறு துறைகள்ல நம்முடைய மாணவர்கள் இளைஞர்கள் அதுல ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஆங்கில புலமை. இன்னொன்னு, இன்னைக்கு சகோதரர் ராகுல் காந்தி காங்கிரஸ் இயக்கத்தின் தலைவர் ஒரு அருமையான ஒரு பாயிண்ட் அவர் சொல்லியிருக்கிறார், நேற்று பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கிற பாஜக தலைவர்கள், வடநாட்டில் இருக்கிற பாஜக தலைவர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தி மொழி ஹிந்தி மொழி தான், ஹிந்தி மொழி வழி தான் மீடியம், அதாவது ஹிந்தி தான் மீடியம் இன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கணும், ஹிந்தி மூலியமா தான் நீங்க பாடங்களை கத்துக்கணும், இதுதான் நம்முடைய தேசிய மொழி, நீங்க ஆங்கிலத்தை கத்துக்க கூடாது அப்படின்னு நீங்க ஒன்றிய பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. எத்தனை ஒன்றிய பாஜக தலைவர்களுடைய பிள்ளைகள் அவங்க ஹிந்தி மீடியம் படிக்கிறாங்க? இங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க இல்லையா, திராவிட இயக்க தலைவர்களுடைய பிள்ளைங்க வந்து எத்தனை பேர் ஹிந்தி படிக்காம இருக்கிறாங்கன்னு நான் இந்த நேரத்துல கேட்கிறேன். நான் சகோதரர் ராகுல் காந்தி சொல்றதை நான் இப்ப சொல்றேன். நான் பாஜக தலைவர்களோட பிள்ளைங்க எத்தனை பேர் ஹிந்தி மீடியம் படிக்கிறாங்க?
வடநாடு போனா இங்கில ஆங்கிலம் கூடாதுன்னு சொல்றாங்க. இங்க என்ன சொல்றாங்கன்னா ஆங்கிலம் வேணும், ஆங்கிலத்தோட ஹிந்தி மூணாவது மொழி கத்துக்கணும்னு சொல்றாங்க. ஆனா வடநாட்டுக்கு போனாங்கன்னா ஆங்கிலம் முதல் அந்நிய மொழி, ஆங்கிலம் நமக்கு தேவை கிடையாது, English should be banned from this country சொல்லிட்டு அங்க வடநாடு பாஜக தலைவர் சொல்றாங்க. ஆங்கிலம் இல்லாம பிழைக்க முடியுமா நம்ம? நான் கேட்கிறேன். நானு இன்னைக்கு தமிழ்நாடு சேர்ந்த அத்தனை பேர் இன்னைக்கு சாப்ட்வேர் இன்ஜினியர்ஸா இருக்கட்டும், டாக்டர்ஸா இருக்கட்டும், இன்னைக்கு யூரோப், யூஎஸ், உலகம் முழுவதும் நம்ம ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கோம். எதுக்கு காரணம்? ஆங்கில புலமை. அந்த ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க அவங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி கேட்கிற கேள்வி நான் கேட்கிறேன். நான் ராகுல் காந்தி கேட்கிற கேள்வி இதுதான். எத்தனை பாஜக விட்டு அத பிள்ளைகள் பொறுத்த வரைக்கும் ஹிந்தி மீடியம்ல படிக்கிற எல்லாருமே ஆங்கில மீடியம். காலேஜுக்கு போயிட்டாங்கன்னா யூகே அப்ராட் சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. எத்தனை பேர் ஹிந்தி படிக்கிறாங்க? அதனால அந்த கேள்வி, அதே கேள்வி நான் இங்க கேட்கிறேன். நான் பாஜக தலைவர் அண்ணாமலை கிட்ட கேட்கிறேன். நான் தமிழ்நாட்டு திராவிட தலைவர் நீங்க கேட்கறீங்க இல்லையா, நான் கேட்கிறேன். நீங்க உங்க தலைவர் சொன்னது, ஆனா நீங்க உங்க வீட்டு உங்க தலைவருடைய பிள்ளைகள் எங்க படிக்கிறாங்க? ஹிந்தி மீடியம்ல படிக்கிறாங்களா? எல்லாமே ஆங்கிலம் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க.
சிபிஎஸ் பள்ளி வந்து இருநூறு பள்ளியா இருந்தது, ரெண்டாயிரத்தி பத்து பள்ளியா வந்து அதிகரிச்சிருக்கு. மக்கள் வந்து அரசு பள்ளியை விட தனியார் பள்ளியை தான் விரும்புறாங்க. ஆனா திமுக நடத்தக்கூடிய தனியார் பள்ளியிலேயே இந்தியை வந்து கட்டாயம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அதாவது ஒரே ஒரு கருத்து மாற்றம். சகோதரர் சொன்னதுல வந்து நீங்க ஹிந்தியை கட்டாயமா படிக்கிறது வந்து சிபிஎஸ்சியோடையது. சிபிஎஸ்சி பள்ளி யார் நடத்தினாலும் சரி, யாரு நடத்தினாலுமே அதுல வந்து ஹிந்தி வந்து மேண்டேட்டரி கட்டாய கல்வியா இருக்கிறது. நீங்க எல்லாரும் அது ஹிந்தி சிபிஎஸ்சி விரும்புறாங்கன்னு சொல்றீங்களே, அது ஒரு காரணம் இருக்கு. நம்ம நீட் எதுக்குறோம். நீட் வந்து பல வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நீட் பொறுத்த வரைக்கும் எந்த சிலபஸ் பேஸ் பண்றது? C B S E syllabus. C B S E syllabus base பண்ணி தான் நீட் இருக்கு உங்களுக்கு. அப்படி இருக்கும்பொழுது அப்போ அந்த ஸ்டேட் சிலபஸ் இருக்கும்போது இப்ப ஸ்டேட் சிலபஸ் அப்கிரேட் பண்ணிட்டாங்க அப்கிரேட் பண்ணிட்டாங்க அப்கிரேட் பண்ணாலுமே என்னன்னா பசங்க, அதாவது பெற்றோர்கள் மத்தியில் என்ன இருக்குன்னா சிபிஎஸ்சி சிலபஸ் போனாதான் நம்ம வந்து நீட் போன்ற இந்த மாதிரி இது எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்து நம்ம பசங்க நல்லா பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தினால இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி சிபிஎஸ்சி ஸ்கூலுக்குன்னு ஒரு இது வந்திருக்கு. நம்ம மறுக்கிறது கிடையாது. அதனால நாங்க சொல்றோம், நாங்க நீட்டா இருக்கட்டும், இப்ப நீட் விடுத்து விடுத்துட்டு அடுத்து பல மற்றதுக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வர போற சொல்றாங்க. இப்போ மற்ற நீங்க எந்த ஹையர் எஜுகேஷனுக்கும் இந்த சியூடின்னு சொல்றாங்க. நீ மற்ற எந்த நீங்க கல்லூரிக்கு போனாலுமே அதுக்குண்டான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒன்று இருக்கணும்னு சொல்றாங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாமே என்ன பொறுத்தவரைக்கும் தேவையில்லாதங்க. நீங்க டுவெல்த் போர்டு எக்ஸாம் வைக்கிறீங்க, பசங்க கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, மெரிட்டோரியஸ் மார்க் மார்க் வச்சு நீங்க போறீங்க. அது எதுக்கு நடுவில் ஒரு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறீங்க? நம்ம நீட் அதனால எதுக்குறோம். நீட் வந்ததுனால நாளைக்கு பிற மற்றதுக்கு இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்துச்சுன்னா நம்ம சிபிஎஸ்சி சிலபஸ் போனாதான் நம்ம பசங்க வந்து போக முடியுங்கிற ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு எண்ணம் இருக்கு. பட் என்னன்னா இன்னைக்கு மாறிடுச்சு. இந்த லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் கடந்த சில வருடங்களாக தமிழக அரசுடைய முயற்சியில வந்து அந்த ஸ்டேட் சிலபஸையும் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சிபிஎஸ்சி சிலபஸ் அளவுக்கு அப்கிரேட் பண்ணிட்டாங்க. அது ஜனங்களுக்கு வந்து ஒரு இது இருக்கு, சிபிஎஸ்சி படிச்சாதான் பிள்ளைங்க வந்து நீட்ல பாஸ் ஆக முடியும் செய்யணும் ஒரு இது இருக்கு.
சார், தமிழ்நாட்டில் இருக்கிற மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல
அதாவது தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு சார், எந்த மொழியும் திணிக்கல, இதுல அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லி
சொல்லியிருக்காங்க சார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
எந்த மொழியும் அதுதான் நான் சகோதரர் நான் ஏற்கனவே சொன்ன பதில் சொல்லியிருந்தேன்.
எந்த மொழியும் நாங்க திணிக்கல
அதாவது வந்து ஏற்கனவே அது
சார், தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இருக்கிற மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல தமிழ் வந்து கட்டாயமாக்கப்படல, ஆப்ஷனலா தான் வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன?
அதாவது தமிழ் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து எல்லா இடங்களும் நீங்க பிரைவேட் ஸ்கூல்ஸா இருக்கட்டும், நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ஸா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் தமிழ் வந்து இருக்கு. தமிழ் இல்லை நம்ம மறுக்க முடியாது. கட்டாய கல்வி ஆக்கணுங்கிறது தான் நம்முடைய இதுதான். அதாவது தமிழ் பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிறவங்க, தமிழ்நாடு இருக்கிறவங்க கண்டிப்பா தமிழ் கத்துக்கணுங்கிறது தான். அது சில சில ஸ்கூல்ஸ் வந்து பிரைவேட் ஸ்கூல்ஸ் அது பண்ணலைன்னா கண்டிப்பா அது வந்து அதை அரசாங்கம் வந்து கூடுதல் அதை விதிகள் கொண்டு வந்து அதை கொண்டு இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முயற்சி கண்டிப்பா எடுக்கணும். அது மறுக்கிறது கிடையாது. நான்
சார். இப்போ விஜயா இருக்கட்டும், திருமா இருக்கட்டும், எல்லாமே சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இங்கிட்டு ஒரு சைடு ஹிந்தி நடத்துறாங்க.
அதாவது நீங்க வந்து விஜய் சகோதரர் விஜய் நடத்துறாரு, அண்ணன் திருமா சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாரு, இதெல்லாம் வந்து யார் சொல்லியிருக்கிறாங்க?
அண்ணாமலை அண்ணாமலை சொல்லி
அண்ணாமலை சொல்றதெல்லாம் நம்ப முடியுமா?
இல்ல, எனக்கு
இல்ல சார், நடத்துது சார், எல்லாமே
பிரஸ்ஸுக்கிட்டே உங்ககிட்ட கேட்கிறேன், இத்தனை பேர்கிட்ட கேட்கிறேன்.
போட்டோ வீடியோத்தோட போட்டேன்
எல்லாமே இருக்கு சார்.
அதாவது அது தரவுகளோட கொடுக்கட்டும், தரவுகளோட கொடுக்கட்டும். அது அதை சம்பந்தப்பட்ட நபர், இப்ப வந்து சகோதரர் விஜயா இருக்கட்டும், அண்ணன் திருமாவா இருக்கட்டும், இவங்க அதுக்குண்டான பதில் சொல்லணும். எனக்கு உண்மையில அவங்க ஸ்கூல் நடத்துறாங்கன்னு தெரியாது. அண்ணாமலை சொல்றதை வச்சுக்கிட்டு நான் அதுக்குண்டான பதில் நாங்க கொடுக்க முடியாது.
இல்ல, அவரும் சொல்லியிருக்காரு சார், விடுதலை சிறுத்தைகள் திருமாவும் சொல்லியிருக்காரு.
யாரு நான் நடத்துறேன்னு சொல்லியிருக்காரா?
நடத்துறேன்னு சொல்லல, அதாவது
அவர் இடத்த வந்து இன்னொருத்தர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அவர் திரும்ப பேரை வந்து பயன்படுத்திருக்காரு, அவ்வளவுதான்.
அவங்க அப்ளை பண்ணிருக்காங்க,
அவர் நடத்தல.
அதாவது
ஆனா கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது இந்த வாதம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சிபிஎஸ்சி எதுக்குறாங்க, சிபிஎஸ்சி எதுக்குறாங்க, மும்மொழி கொள்கை எதுக்குறாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி பள்ளிகள் நடத்துறாங்க அப்படின்னு சொல்றது வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபர் அதுக்குண்டான பதில் கொடுக்கணும். நான் பொறுத்த வரைக்கும் இப்ப நான் நடத்துறேன்னா, இல்ல இருங்க, நான் நடத்துறேன்னா என் பிள்ளைங்க வந்து ஹிந்தி படிக்கிறாங்களா நான் சொல்லணும். நீங்க அந்த கேள்வியை கேட்கலாம்.
இல்ல சார், கூட்டணி கட்சியில இருக்கீங்க, எல்லாமே ஒரே நேர்கோட்டுல போய் ஹிந்தி எதிர்ப்புங்கிறது உங்களோட பிரதான.
அதுக்கு அது இல்ல இல்ல அதுக்கு உண்டானது பொறுத்த வரைக்கும் என்னுடைய பதில், என்னுடைய இயக்கம் மதிமுக. மதிமுக எங்க தலைவரோ இல்லாட்டி பக்கத்துல மாவட்ட செயலர் உட்கார்ந்து இருக்காங்க, இவங்க ஏதாவது ஸ்கூல் நடத்துறாங்கன்னா இந்த கேள்வி கேட்கலாம், கண்டிப்பா அதுக்குண்டான பதில் நான் கொடுக்கணும். பிற இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் நீங்க பத்திரிகை பத்திரிகையாளர் பொறுத்த வரைக்கும் நீங்க அவங்க கிட்ட கேட்டு அவங்களுக்கு உண்டான விளக்கத்தை அவங்க அவங்க தான் கொடுக்கணும்.
சார், நீங்க எதுவும் நடத்துறீங்களா?
இருந்த தொழிலை விட்டு எங்க அரசியலுக்கு வந்து
என்னென்ன லாங்குவேஜ் சார் உங்களுக்கு தெரியும்?
எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலம் தெரியும், ஆங்கிலம் தெரியும், தமிழ் தெரியும், நான் தெலுங்கு எனக்கு தெரியும், மறுக்கிறது கிடையாது, நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் ஹிந்தி எனக்கு வந்து பாருங்க,
ஹிந்தி சார்.
தோடா தோடா
ஹிந்தி வந்து தோடா தோடா தான். அங்க இருக்கிறாங்க, நான் எம்பிஸ் நான் போறேன் இல்லையா,
சார், இது நல்லா தெரிஞ்சிருந்தா இன்னும் நிறைய பேசலாமே சார்.
பேச
ஏன் ஆங்கிலத்துல பேசுறது நல்லா இல்லைங்களா?
அங்க இருக்கிறவங்களுக்கு புரியாது இல்ல.
நிறைய பேருக்கு புரியலன்றாங்க. நிறைய எம்பிஎஸ் வந்து ஹிந்திலே தெரியுமாமே.
அங்கங்க அங்க ஆங்கிலம் பேசுங்க.
ஏங்க எனக்கு பொறுத்த வரைக்கும் ஆங்கில மொழியில பாரு நாடாளுமன்றத்துல என்னால பேச முடியுது. அங்க வந்து டிரான்ஸ்லேஷனுக்கு அவங்க இருக்கிற அமைச்சர்கள் பொறுத்த வரைக்கும் அந்த டிரான்ஸ்லேஷன் அவங்க ஹிந்திலேயே அவங்க கேட்டுக்கிறாங்க. நிறைய அமைச்சர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க ஆங்கிலம் தெரியறது கிடையாது, அவங்களுக்கு ஹிந்தி தான் புரியுது.
இல்ல அதான் சார், நீங்க கம்யூனிகேட் பண்ண
இன்ஃபேக்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி போறேன், ஸ்டாண்டிங் கமிட்டி மீட்டிங்ல பொறுத்த வரைக்கும் ஹிந்தியில பேசும்போது சார் நான் மாத்திரம் கிடையாது, பக்கத்துல இருக்க கேரளா எம்பிஸ் கேரளா எம்பிஸ் சரி அவங்களும் சொல்றாங்க, sir we don't understand Hindi, please speak in English சொல்லி இங்கிலீஷ்ல நாங்க பேச வைக்கிறோம் நாங்க. இது என்ன நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆங்கிலம் ஒரு பொதுமொழி. நீங்க சொல்ற, நான் சொல்ற கருத்தை நீங்க, அதாவது நாங்க சொல்ற, நம்ம சொல்ற கருத்தை நான் சொல்றேன். நான் தமிழ்நாடு இருக்கிற நம்ம எல்லாரும் சொல்ற கருத்து, ஆங்கிலம் பொதுமொழியா வைங்க. நீங்க இந்தியா முழுவதும் ஆங்கிலம் ஒரு பொதுமொழியா வைங்க. நீங்க நீங்க வடநாட்டுக்கார வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியல, ஆங்கிலம் தெரியல, எதுவும் தெரியல, ஹிந்தியில் தான் பேசுறாங்க. ஆங்கிலம் பொறுத்த வரைக்கும் அது காமன் லாங்குவேஜ் இருக்கட்டும். இன்னைக்கு உலக தொடர்பு மொழியே ஆங்கிலம் தான். இன்னைக்கு அந்த அவங்க வடநாட்டவர்களுக்கு அது நல்லது. அங்க நார்த் இந்தியா போயிட்டீங்கன்னா இங்கிலீஷே கூடாது, இங்கிலீஷ் எதுக்குன்னு சொல்லி அங்க பிரச்சாரம். உங்களுக்கு பத்திரிகையாளர் தெரியுதா இல்லையா சொல்ல, பல பாஜக தலைவர்கள் ஆங்கிலம் நமக்கு தேவை கிடையாது, இந்தியா நாட்டுக்கு ஆங்கிலம் தேவை கிடையாதுன்னு சொல்றாங்க. அது அது எவ்வளவு ஒரு பாதகத்தை உருவாக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம பசங்க இந்த இந்த மொழிவாதம் இருக்கட்டும், அவங்க சொல்ற வாதம், நான் சொல்ற இந்த நேரத்தில் நீங்க பொய் நினைச்சீங்கன்னா தயவு செய்து அமித்ஷா முதற்கொண்டு அவங்க அவங்க பாஜக தலைவர்கள் வந்து ஆங்கிலம் கூடாதுன்னு சொல்றாங்க. அது நல்லதா கெட்டதா? அப்படி சொல்றாங்களே பாஜக. எத்தனை பேர் வந்து ஆங்கில இங்கிலீஷ் மீடியம் ஹிந்தி மீடியம்ல படிக்கிறாங்க? எல்லாமே ஆங்கிலீஷ் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க பசங்க, அவங்க பெரிய பெரிய தலைவருடைய பசங்க எல்லாமே. அதனால இதுல வந்து இந்த மொழி விஷயத்துல, இந்த இந்த கல்வி விஷயத்துல அரசியல் பண்றது வந்து பாஜக தான். என்ன என்னன்னா இன்னைக்கு இன்னைக்கு சிக்கந்தர் மலையா இல்ல கந்தர் மலையாங்கிறத விட்டுட்டு இன்னைக்கு இதுக்கு வந்திருக்கிறாங்க.
இந்த பாலியல்லாம் மறைஞ்சிருச்சு.
அது உங்களுடையது உங்களுடையது.
என்ன?
அதாவது சகோதரர் சொல்றதுக்கு சொல்ற பாலியல் வன்கொடுமை சொல்றீங்க, நீங்க டேட்டா போய் பாருங்க. என்னுடைய டேட்டா கிடையாது, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பீரோ, இது ஒன்றிய அரசு சார்ந்த ஸ்தாபனம். அதிகமா பாலியல் வன்கொடுமை நடக்கிற மாநிலம் பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேஷ். பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியில் இருக்கும் மாநிலம் உத்தரப்பிரதேஷ். இந்தியாவிலே அதிகமா வன்கொடுமை பாலியல், அதாவது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது. நீங்க இன்னொன்னு சொல்றேன், டெல்லி தலைநகரம் வெக்க கேடு. ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு பொம்பளைங்க வெளியில போக கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. அவ்வளவு பயம். பெண்களுக்கு எதிரான அதிகமா குற்றங்கள் நடக்கிற நகர நகரம் நகரம் இல்ல நரகம்னு சொன்ன உண்மையில நரகம் தான் அது. அவ்வளவு அவ்வளவு மோசமா இருக்கு. அது டெல்லி பொறுத்த வரைக்கும் நினைக்கலாம் ஆம் ஆத்மி ஆட்சியில, ஆம் ஆத்மி ஆட்சியில் இருந்தாலுமே சட்டம் ஒழுங்கு காவல்துறை யாரு கையில இருக்குன்னா டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு. நீங்க அதனால பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் சம்பவம் நடக்கலன்னு சொல்லலாம், தொடர்ந்து இங்க நடக்கதான் செய்யுது. நடக்கிறதுக்கு நீங்க பாருங்க, ஆசிரியர் தப்பு பண்றான், சில பேர் தப்பு பண்றாங்கன்னா அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறாங்க இந்த அரசு, கைது பண்றாங்க, செய்யறாங்க. ஆனால் இது சமுதாயத்துல பொறுத்த வரைக்கும் ஒரு விழிப்புணர்வு வரணும். இது போன்ற விஷயங்கள் வந்து நம்ம பண்ணக்கூடாது செய்வது ஜனங்களுக்கு வரணும். அது ஜனங்க செய்யும் போது அதுக்குள்ள நடவடிக்கை இந்த அரசாங்கம் தப்பே நடக்காது, நூறு சதவீதம் நடக்காதுன்னா கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்க முடியாது. வளர்ந்த நாடுகளில் இது போன்ற சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இங்கே அதுவும் இந்த கடந்த ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, மறுக்கிறது கிடையாது. ஆனா அதுக்குண்டான நடவடிக்கையை நம்முடைய காவல்துறை எடுக்கிறாங்க. அதனால சகோதரர் பொறுத்த வரைக்கும் பாலியல் வன்கொடுமை பொறுத்த வரைக்கும் மற்ற குற்றங்களா இருக்கட்டும், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேசுறேன், கூட்டணி இருக்கிற இல்லைன்னா அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்றேன். நான் நீங்க வடநாட்டுக்கு நீங்க போயிட்டு வாங்க, நீங்க ட்ரெயின்ல டிராவல் பண்ண நீங்க இப்ப இந்த ட்ரெயின்ஸ் பத்தி நிறைய மீம்ஸ் வருது.
இப்போ நடந்த சம்பவங்கள் பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு ஒண்ணு இருக்குன்னா கண்டிப்பா இருக்கு. நீங்க வட வட மாநிலங்கள் போனாலே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. அதுக்கு அப்படி பார்க்கும்போது திமுக கிடையாது, திமுக அதிமுக திராவிட இயக்கங்கள் நீங்க ஆட்சி செய்த இந்த தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இங்க சட்டம் ஒழுங்கா இருக்கட்டும், பல்வேறு விஷயம் எவ்வளவு நம்ம முன்னாடி தான் இருக்கணும்.
சார், இந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் இப்போ சகஜமாக நடக்குது சார். அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டீச்சர்ஸ் தான் இருக்காங்க, மற்றவங்க இல்லை, டீச்சர்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. எபோவ் ஃபிஃப்டி தான் அதில் இருக்காங்க. இப்போ விழிப்புணர்வு வந்து வாத்தியார்களுக்கு தேவையா, ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையா?
இது நான் பொதுவா சொல்ற வாத்தியார்னு தனிப்பட்டு சொல்ல மாட்டேன். பொதுவா மனிதர்கள் மாற்றம்ங்கிறத நான் பல இடங்கள் திருமண திருமண நிகழ்ச்சிகள் போகும்போது நான் அரசியல் பேசுறது இல்ல, பொதுவான விழிப்புணர்வு விஷயங்கள் பேசுறேன். அதாவது சுற்றுச்சூழலை பத்தி பேசுறேன். இன்னொரு முக்கியமான விஷயங்கள் சொல்ல, பல்வேறு சீர்கேடுகள் இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்குன்னா அதற்கு நீங்க உடனே எங்க அரசியல்வாதிகளும் அதிகாரிகள் நீங்க குற்றப்படுத்துறீங்க. மாற்றம் எங்க ஆரம்பிக்கணும்னா மக்களை உங்ககிட்ட இருந்து அந்த மாற்றம் வரணும். நீங்க மாறலனா இந்த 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 சமுதாயம் மாறாது. நீங்க அரசியல்வாதிகளையும் நீங்க அதிகாரியின் குறை சொல்ற எந்த வித இதுவும் கிடையாது. அந்த மாற்றம் உங்களுக்கு இது தான் சொல்றேன். நீங்க சொல்றீங்களா ஆசிரியர் ஆசிரியர் மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு சீர்கேடுகள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு சமுதாயத்துல மக்கள் தான் மாறணும்.
சார், இந்த கெட் அவுட் ஸ்டாலினை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தயவுசெய்து
கெட் அவுட் ஸ்டாலின் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு இன்னைக்கு.
ஒரு மில்லியன்.
இல்ல இல்ல அதாவது ஒருமையில திட்டுறதை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் ஒருமையில திட்டக்கூடாதுங்க.
மோடி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு
பாலிசி ரிலேட்டட், அதாவது கொள்கை ரீதியான ஒரு தாக்குதல் இருக்கலாம் அப்படின்னு தனி மனித தாக்குதல், ஹிட்டிங் பிலோ the பெல்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து இருக்கக்கூடாது, நான் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். அது என்னுடைய கருத்து. இது அதாவது ஜனங்க பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு அது ட்ரெண்டிங் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, ஜனங்க அதை வரவேற்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த பர்டிகுலர் கருத்தை வரவேற்க அதை புரிஞ்சுக்கிட்டு ஒன்றிய அரசு தன்னுடைய போக்கை மாத்திக்கிட்டா நல்லது.
சார். எம்பிக்கள் வந்து வலுவா ஒண்ணு எதிர்ப்பு காட்டலையே அது நாடாளுமன்றத்துல.
எதுக்கு
இங்க கத்துறீங்க, எல்லாம் பண்றீங்களே ஒழிய
ஏங்க தயவு செய்து உங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புறேன். எனக்கு கொடுக்குற நேரம் கொடுக்கறதே நான் மூணு நிமிஷம் கொடுப்பாங்க. அதுக்குள்ள இல்ல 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 என்ன நான் இல்ல இல்ல என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த நான் நாடாளுமன்ற உறுப்பினர் வாய்ப்பு கிடைக்கும் போது தமிழ்நாட்டுக்கு அந்த அதாவது பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் இருந்தேன் நான் நான் நாடாளுமன்றத்தில் இருக்கும்போது நம்ம திமுக எம்பிகளா இருக்கட்டும், காங்கிரஸ் எம்பிகளா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் எம்பிகளா இருக்கட்டும், எல்லாருமே வந்து தமிழ்நாட்டுக்கு நீங்க நிதி கொடுக்கல, இந்த புதிய திட்டங்கள் அறிவிக்கல ஏங்கிற கேள்வி வந்து எல்லாருமே வச்சாங்க.
இல்ல உங்களை சொல்றேன், டோட்டலா அந்த நாற்பது எம்பி
வலு கடுமையா வச்சாங்க. அது மறுக்க அது மறுக்க முடியாது. தயவு செய்து அதை நான் நான் ஏத்துக்க மாட்டேன். நான் கருத்து
ஒருவேளை எல்லா எம்பிக்களும் ஹிந்தியில பேசியிருந்தா அது உங்க குரல் எடுபட்டுருக்குமா சார்?
நீங்க இல்ல இல்லைங்க, அதாவது என்னன்னா அவங்க மொழி மாத்திரம் கிடையாதுங்க, மொழி மாத்திரம் கிடையாது, மொழி, மதம், பல்வேறு விஷயங்கள்ல இந்த நாடை வந்து இப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், இது மாதிரி நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்க என்னதான் நீங்க இந்தி கத்துக்கிட்டாலும் சரி சரி அவங்க அது வந்து ஒரு ஒரு ஜனநாயக நாடு, நம்ம நாடு ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. இதை வந்து என்னன்னா ஒரு பாசிசம், ஒரு மாதிரி ஒரு டிக்டேட்டர்ஷிப் மாதிரி அவங்க கொண்டு போக நினைக்கிறாங்க. நீங்க இதுக்கு மாறினாலும் சரி, பிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, மற்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா.
ஒரு ஒரு இருபது வருஷம் கழிச்சு எல்லாருமே ஹிந்தியில பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா கேரளா அக்செப்ட் பண்ணிட்டாங்க புதிய மும்மொழி கொள்கையை, கர்நாடகா அக்செப்ட் பண்ணிட்டாங்க, தமிழ்நாடு யாரும் மாட்டினா
ஏங்க நீங்க இல்ல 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 நீங்க அக்செப்ட் எது இருந்தாலுமே நீங்க திணிக்கலாம். But probably change of government வந்துச்சுன்னா ரிவர்ஸ் பண்ணலாம் இல்லையா? இன்னைக்கு நீங்க சொல்றது எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க.
இப்ப காங்கிரஸ் வந்தா நீங்க ரிவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல நிர்பந்தம் இல்ல நான் ஏற்கனவே சொல்றேன், நான் சொல்றேன் இல்லையா, ஏத்துக்கிட்ட எதை வச்சு ஏத்துக்கிறாங்க?
நீ இதுல கையெழுத்து போடலனா நிதி கிடைக்காது அங்கிற அந்த ஒரு மிரட்டல்ல அந்த வலுக்கட்டாயமே கையெழுத்து போட்டு வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு ஒரு நாலு வருஷம் கழிச்சு ஆட்சி மாறும் பொழுது மறுபடியும் காங்கிரஸ் இயக்கமோ வேற ஆட்சிக்கு வரும்பொழுது கண்டிப்பா இதை ரிவர்ஸ் பண்ணலாம், அந்த பாலிசி ரிவர்ஸ் பண்ணலாம். அதனால வந்து எதுவுமே நம்ம நிரந்தரம் நம்ம சொல்லிட முடியாது.
ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்தி விலக்கப்படும், மும்மொழி கொள்கையும் கொண்டாடப்படும்.
ஆட்சி மாறிச்சா ஆட்சி மாறிச்சா
இல்ல, அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கான்னு கேக்குறேன்.
கண்டிப்பா. அதாவது ஜனநாயகம் இருக்கிற வரைக்கும், ஜனநாயகம் பத்திரிகை துறை நீங்களும் வந்து உங்களோட நடுநிலைமையோடு நீங்க செயல்படும் போது ஜனங்க மத்தியில் ஒரு மாற்றம் வரும் பொழுது கண்டிப்பா ஆட்சி மாற்றம் வரும். அது ஆட்சி நிரந்தர நிரந்தர பிரதமர், நிரந்தர இந்த கட்சி தான் ஆட்சி செய்யுங்கிற இதுவே கிடையவே கிடையாது. ஜனநாயக ஜனநாயக நாட்டுல மாற்றம்ங்கிறத யாரும் மாற்ற முடியாது. மாத்து மாற்றம்ங்கிறது அதுதான் நிரந்தரம். சரி, சரி, நன்றி.